Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஸ்பெஷலான டே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு இன்று சனிக்கிழமையும் கூட, அதோட சேர்ந்து வரும் ஏகாதசி திதி இன்னைக்கு இருக்குது. இந்த மூன்று கூட்டு சேர்க்கை மிக மிக முக்கியமானது பெருமாளை வழிபாடு செய்வதற்கு. உங்ககிட்ட கடன் யாருக்கெல்லாம் இருக்குதோ, கடன் பிரச்சனை பற்றி எரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு முடிச்ச உங்கள் வீட்டு பூஜை அறையில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்க. கூடிய விரைவிலேயே பற்றி எரியும் கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நிச்சயம் நடக்கும். என்ன ஒரு முடிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவலை பார்க்குறதுக்காண்டி. ஒவ்வொரு வீட்டிலுமே பற்றி எரியக்கூடிய பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை. கடனை வாங்கி விட்டுட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அதை திரும்பி தர முடியாமல் தவித்து கொண்டிருப்பவங்க நிறைய பேரே இருப்பாங்க. நமக்கு கடன் கொடுத்தவங்க எந்த நேரத்தில் சண்டை போடுவாங்க, பணத்தை மொத்தமாக திருப்பி கேட்பாங்க, எப்போதான் கடனை கொடு காசை கொடுன்னு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எப்படி தான் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர்றது. இந்த ஒரு சூழ்நிலை பல பேருக்கும் நம்மகிட்ட இருக்கிறவங்கலேருந்து நிறைய பேருக்குமே இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு கடன் வாங்குவதை நம்ம குறைக்கணும். வாங்கிய கடனை திருப்பி அடைக்க அயராது உழைக்க வேணும். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. இதில் உழைப்பு முக்கியம். அதோடு சேர்ந்து ஒரு ஆன்மீக ரீதியாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கூடிய சீக்கிரமே தெய்வத்தின் ஆசீர்வாதத்துடன் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இன்று ஏகாதசி திதி, புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை. பெருமாள் கடனை அடைக்கக்கூடிய வேலையை சுலபமாக செஞ்சிருவார். காரணம், கடன் பிரச்சனையால் ஒருவருக்கு எவ்வளவு கஷ்டம் வரும்ங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய கடன் பிரச்சனையும் அவரிடம் சொன்னீங்கன்னா அவர் செவி கொடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார். இப்போ இன்றைய தினம் நீங்கள் சில பேர் வீட்டிலலாம் தளிகை போடுவாங்க. தளிகை போடும் பழக்கம் இருக்கிறவங்க இன்று சனிக்கிழமை என்று உங்கள் வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தளிகை போடுறவங்க தளிகை போட்டுக்கலாம். மாவிளக்கில் தீபம் ஏற்றுறவங்களாம் பழக்கம் இருக்கும். இந்த சனிக்கிழமை பெருமாளுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு முடிச்சு சொன்னேன்ல, அந்த முடிச்சு எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் துணி தேவை. மஞ்சள் துணி இல்லாதவங்க வெள்ளை நிறத்தில் வந்து துணி இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சளில் வந்து நல்லா நனைச்சிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் காய போட்டிங்கனாலும் அது மஞ்சள் துணி ஆயிரும். மஞ்சள் துணியை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஏலக்காய், ஒரு நாமக்கட்டி, இந்த 3 பொருளையும் சேர்த்து நல்ல ஒரு முடிச்சா கட்டிடுங்க. நாமக்கட்டி வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. பெருமாளுக்கு நாமம் போடும்போது நாமக்கட்டியை யூஸ் பண்ணுவாங்க. குளிர்ந்த நாமக்கட்டியை கல்லுப்போடு சேர்த்து ஏலக்காய் வைத்து மஞ்சள் துணியில் முடிச்சு போல கட்டி பெருமாள் பாதத்தில் வச்சிருங்க. என்னுடைய கடன் சுமை குறையணும், கடனே இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பெருமாள் மனது குளிரும், பற்றி எரியும் உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து படிப்படியாக குறையும். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. நாம கட்டிங்கிறது குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி குளிர்ச்சியை வந்து கொடுக்குதோ அதே மாதிரியே உங்ககிட்ட பற்றி எரியும் கடன் பிரச்சனையிலிருந்து மிக எளிமையாக வெளிவரலாம். பெரும்பாலுமே இந்த நாமக்கட்டி வந்து யார் வீட்லேயும் வச்சுக்கிறது கிடையாது. இன்றைய தினம் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போய் ஒரு 10 ரூபாய்க்கு நாமக்கட்டி வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு நாமக்கட்டி போதும் இந்த பரிகாரத்துக்கு. இதை எளிமையான ஒரு பரிகாரம் தான். இந்த முடிச்சு வச்சுருங்க உங்கள் பெருமாள் பாதம் முன்னாடி. புரட்டாசி மாதம் முடியும் வரையே இந்த முடிச்சு வந்து பெருமாள் பாதத்தில் அப்படியே இருக்கட்டும். புரட்டாசி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த முடிச்சுல இருக்கும் கல்லுப்பு, நாமக்கட்டி, ஏலக்காய் 3 பொருளும் வச்சுருக்கோம்ல, அந்த கல்லுப்பையும் நாமக்கட்டியும் எடுத்து கரைச்சிடலாம். ஏலக்காயை எடுத்து கால் படாத இடத்துல செடி கொடி இருக்கும்னா அந்த இடத்துல போட்டுடலாம், அப்படியே மக்கிரும். இந்த நாமக்கட்டியும் இந்த கல் உப்பும் வந்து நம்ம தண்ணியில் கரைச்சிடலாம், ஓர தண்ணியில் கரைச்சிடலாம், இல்லை கரைச்சி கூட சிங்கில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி பண்ணிடலாம். உங்கள் கடனும் கூடிய சீக்கிரமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய தொடங்கிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. புரட்டாசி மாதம் பெருமாளை நினைத்து இன்று சனிக்கிழமையில நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்று வந்து புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில எங்களால் செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய சனிக்கிழமையில வந்து நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக இது வந்து இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள ஒரு தடவையாவது நீங்கள் செஞ்சு பாருங்க. கூடிய சீக்கிரமே உங்கள்கிட்ட இருக்க கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்து வரக்கூடிய புரட்டாசி சனியிலேயும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிச்சயம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் கடன் சுமை குறையும். நிச்சயமாக பெருமாளோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், அனுக்கிரகம் அனைத்துமே கிடைக்கும். கடன் இருக்கிறவங்க முக்கியமாக உழைக்க வேண்டும். உழைப்போடு சேர்த்து பெருமாளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஒரு முடிச்சை நீங்கள் அவரை மனதார நினச்சி இந்த முடிச்சை வச்சு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு விருப்பமான நெய்வேத்தியம் வைத்து பூக்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சீக்கிரமே வந்து உங்கள் பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார் பெருமாள். தவற விட்டுறாதீங்க இந்த நாளை. அதுவும் இன்றைய தினம் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.